மார்ட்டின் பியூபர் என்கிற ஒரு புகழ்பெற்ற இறையியலாளர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி மிக முக்கியமானது. அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல கடவுளுடைய பேரால நிறைய நல்ல காரியம் நடந்திருக்கு. எவ்வளவோ சமூக சேவை நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எத்தனையோ மனிதர்கள் ஆன்மீக அனுபவம் அடைந்திருக்கின்றார்கள். எத்தனையோ நல்ல காரியங்கள் இந்த உலகில் நடந்து கொண்டே இருக்கின்றன. வளர்ச்சிக்குரிய காரியங்கள் கடவுளது பெயரால் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனா அதே கடவுளுடைய பெயரால எத்தனையோ நபர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களது கடவுள் தான் சரியானவர் என்று சொல்லி மற்ற கடவுள் தவறானவர் என்று சொல்லி ஒருவர் மற்றவரை தாக்கிக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு அறிஞர் சொல்லுவாரு, இந்த உலகத்தில் வேறு எந்த காரணத்திற்காகவும் மனிதர்கள் கொல்லப்பட்டதை விட கடவுளது பெயரால் கொல்லப்பட்ட மனிதர்கள் தான் மிக அதிகம் என்று சொல்லுவார். அப்ப இதற்கு என்ன காரணம்? கடவுளது பெயரால் நல்ல காரியமும் நடந்திருக்கிறது, கடவுளது பெயரால் கெட்ட காரியமும் நடந்திருக்கிறது, நடந்தும் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? கடவுளை பற்றிய பார்வைகள்.